எங்களோடு கூட இருக்கிற நல்ல இயேசு கிறிஸ்துவனுடைய இனிய நாமத்தினாலே யாரையும் வாழ்த்துகிறேன். நாள் உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானம், தேவனுடைய கிருபையும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் நிறைந்த நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் எழுதினதான சுவிசேஷம் 13வது அதிகாரம் 34வது வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 34வது வசனம். இயேசு சொன்ன வார்த்தைகளில் ஒன்று, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிய கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். அன்பாயிருக்கும்படியான காரியத்தை புதிதாக இயேசு கிறிஸ்துவானவர் பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் பேசாத ஒரு காரியத்தை பேசுகிறார். ஒரு கட்டளையாகவும் இந்த காரியத்தை கூறுகிறார். பழைய ஏற்பாட்டு நியாயப்பிரமாணத்தின் அடிப்படையிலே அன்பு என்பது இருந்தது, ஆனால் அதை காண்பிக்கிற விதம் வித்தியாசமானதாக காணப்பட்டது. தவறுகளுக்கு அவர்கள் கொடுக்கிறதான தண்டனை, தேவன் கொடுத்த தண்டனை, இவைகளை பார்க்கிறதான நேரத்தில் அன்பு என்கிறதான காரியத்தை சற்று குறைவாக மதிப்பிட்டது போன்று எங்களுக்கு தோன்றுகிறது. தேவனுடைய அன்பு இருந்தது, ஆனால் நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளை பார்க்கிறதான பொழுது அவர்களை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக தேவன் பல கட்டளைகளை கொடுத்திருந்தார். பிழைகளிலிருந்து அவர்களை மீட்டு எடுக்க வேண்டும் என்பதற்காக தேவன் சில காரியங்களை தண்டனையாக கொடுத்திருந்தார். சில கலாச்சார பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளும்படியாக, அல்லது அவர்கள் இருந்த ஸ்தலத்திலே, இருந்த நாட்டிலே, கிராமத்திலே, பட்டணங்களிலே இருந்த அவர்களுடைய மற்ற ஜனங்களினுடைய நடையுடை பாவனைகளை இவர்கள் எடுத்து கொண்டு வந்தது நிமித்தமாக அவர்களும் தங்களுடைய வாழ்க்கைக்கு அவற்றை அப்பியாசிப்பதன் மூலமாக சில பிரச்சனைகள் அவர்களிடத்தில் காணப்பட்டது. எனவே அவர்களை அந்த காரியங்களிலிருந்து விடுதலை செய்யும்படியாக இயேசு கிறிஸ்துவானவர் நீ இப்படி செய்தால் இப்படியான தண்டனை உனக்கு கிடைக்கும் என்கிறதான காரியங்களை சொல்லியிருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் புதிதான கட்டளை என்று சொல்லி அன்பை குறித்து சொல்லுகிறார். அன்பு எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடியது என்கிறதான ஒரு புதிய ஒரு பார்வையை இந்த ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் கொடுக்கிறார். தவறுகளுக்கான தீர்வு அன்பினால் அதை சரி செய்ய முடியும் என்று சொல்லி மன்னிப்பை குறித்து இயேசு கிறிஸ்துவானவர் பேசும் முகமாக அன்பை குறித்து பேசுகிறார். இந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பாக இருக்க வேண்டும் என்று பார்க்கிறதான நேரத்திலே, நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல என்று அவர் சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் அன்பை குறித்து தன்னுடைய சீஷர்களுக்கு காண்பித்த விதம் இதுவரைக்கும் இந்த சந்தர்ப்பம் வரைக்கும் வித்தியாசமானதாக இருந்தது. அவர்களை பாதுகாத்தார், அவர்களை போஷிப்பித்தார், அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்தார், அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார், அவர்கள் பக்கத்தில் இருந்தார், அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார், அவர்களை கடிந்து கொண்டார். இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவானவர் சரியாக செய்தார். ஆனால் இனி செய்ய போகிறதான காரியத்தை குறித்து சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவானவருடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு என்பதை அவர்கள் இன்னும் சரியாக புரிந்து கொள்ளாதவர்களாய் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்து இந்த மனுக்குலத்தை மீட்கும்படியாக வந்தார் என்பதை, அப்படிப்பட்ட ஒரு அன்பு இருக்கிறது என்பதை இந்த சீஷர்களுக்கு எங்களுக்கு காண்பிக்கும் முகமாக அவர் இந்த காரியத்தை செய்தார். இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறதான பொழுது, நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல என்று சொல்லுகிற பொழுது, இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய ஜீவனையும் பொருட்டாக எண்ணாமல் மற்றவர்களை நேசிப்பதற்காக என்று சொல்லி என்னென்ன காரியங்களை செய்தாரோ அல்லது எப்படியாக ஜனங்களை நேசித்தாரோ அந்த வண்ணமாக எங்களையும் நேசிக்கும்படியாக புதிய கட்டளை எங்களுக்கு கொடுக்கிறார். சில வேளைகளிலே இந்த காரியத்தை நாங்கள் ஊடகங்கள் மூலமாக இதை கேட்டிருக்கலாம். சில நேரத்திலே இதை புதிதாக கேட்கிற ஒரு காரியமாகவும் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தை, இந்த உலகத்தில் இருக்கிறதான மனிதர்களை நேசித்தார். அந்த அன்பை நாங்களும் மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக பல காரியங்களை இந்த ஜனங்களுக்கு சொல்கிறார். அதை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்களும் அன்பு செலுத்துவோம் இயேசு கிறிஸ்துவானவர் அன்பு செலுத்தினது போல. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்க நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.